அரசு பேருந்தில் சீட்டோடு பறந்த கண்டக்டர். ஓ, இதான் Peri AIR ஆ? திமுக அமைச்சர் டிஆர்பி ராஜாவை பங்கம் செய்த பாஜக முக்கிய நிர்வாகி. கடந்த சில நாட்களுக்கு முன்பு திருவேற்காட்டில் இருந்து வள்ளலார் நகர் செல்லும் அரசு பேருந்து அமைந்தகரை அருகே சென்றபோது பேருந்தில் இருக்கைக்கு கீழே இருந்த பலகை உடைந்து அந்த இருக்கையில் அமர்ந்திருந்த பெண் பேருந்தின் ஓட்டையில் சறுக்கியபடி கீழே விழுந்தார். பேருந்தின் ஓட்டை வழியே கீழே விழுந்த பெண் சிறிது தூரம் தொங்கியபடியே சென்றார். அந்த பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு பேருந்து உடனடியாக நிறுத்தப்பட்டதால் பெண் அதிர்ஷ்டவசமாக காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த சம்பவம் நடந்த சில நாட்களில் மற்றொரு சம்பவம் நடந்துள்ளது. திருச்சி ஜங்ஷனிலிருந்து கிளம்பிய அரசு பேருந்தில் பயணிகள் பெருமளவு இல்லாத காரணத்தினால் அந்த பேருந்தின் கண்டக்டர் கடைசியிலிருந்து வலதுபுறத்தில் இருந்து மூன்றாவது இருக்கையில் அமர்ந்திருந்தார். இந்த நிலையில் திருச்சி ஜங்ஷன் அருகே வந்த அரசு பேருந்து வலதுபுறம் திரும்பிய போது கண்டக்டர் முருகேசன் அமர்ந்திருந்த பேருந்தின் இருக்கை பெயர்ந்து படிக்கட்டு வழியாக ரோட்டில் விழுந்தது. அந்த சம்பவத்தில் சீட்டோடு கண்டக்டரும் பறந்து படி வழியாக ரோட்டில் விழுந்தார். கண்டக்டர் சீட்டோடு பறந்து விழுந்த சம்பவத்தை பார்த்த பேருந்தில் பயணித்த பயணிகள் சத்தமிட உடனே டிரைவர் அந்த பேருந்தை நிறுத்தினார். இந்த நிலையில் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக எந்தவித அசம்பாவிதமின்றி உயிர் தப்பினார் கண்டக்டர் முருகேசன். பேருந்து சீட்டோடு கண்டக்டர் முருகேசன் பறந்து விழுந்தபோது பின்னால் இருந்து எந்த ஒரு வாகனமும் வராததால் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. இப்படி அரசு பேருந்தில் பயணிகள் மட்டுமில்லை, கண்டக்டர், டிரைவர் வரை உயிர் கையில் பிடித்து கொண்டுதான் பயணம் செய்யும் நிலையில் இன்றைய அரசு பேருந்து நிலை உள்ளது. அரசு பேருந்து நிலை இப்படி இருக்க, இதற்கு முன்பு அமைச்சர் டிஆர்பி ராஜா ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அதில் தூத்துக்குடியிலிருந்து சென்னை செல்வதற்கு விமான டிக்கெட் 17,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் ஆவதை சுட்டிக்காட்டி, தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு வர ஏடிஆர் விமானத்தில் இவ்வளவு கட்டணமா, இந்த காசுக்கு பேசாம சிங்கப்பூருக்கே போகலாமே என யோசனை வழங்கிய டிஆர்பி ராஜா, மேலும் மாநில அரசே சொந்தமாக விமான சேவையை தொடங்குவதற்கான நேரம் வந்துவிட்டதா, பெரி ஏர் என்ற பெயரை நல்ல பெயராக தெரிகிறதே, அந்த பெயரை வைத்து ஏன் விமான சேவையை தொடங்கக்கூடாது, தமிழகத்தில் அனைவருக்குமான சமமான வளர்ச்சி, அதாவது திராவிட மாடலுக்கு சிறகை கொடுத்தவர் பெரியார் என டிஆர்பி ராஜா தனது ட்விட்டரில் தெரிவித்திருந்தார். அதாவது பெரியாரை தான் சுருக்கி பெரி ஏர் என டிஆர்பி ராஜா தெரிவித்திருந்தார். டிஆர்பி ராஜாவின் இந்த பதிவுக்கு சில்லறை சிதறவிட்டு உடன்பிறப்புகள் வரவேற்றிருந்தனர். இந்த நிலையில் பெரி ஏர் விவகாரம் தற்போது கேலி கிண்டலுக்கு உள்ளாகியுள்ளது. அரசு பேருந்திலிருந்து சீட்டோடு கண்டக்டர் முருகேசன் பறந்து விழுந்ததை குறிப்பிட்டுள்ள பாஜக ஐடி பிரிவு மாநில துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத், என்ன டிஆர்பி ராஜா, நீங்க சொன்ன மாதிரியே பெரி ஏர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல என அமைச்சர் டிஆர்பி ராஜாவை பங்கம் செய்யும் வகையில் ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இதற்கு இருக்கிற அரசு பேருந்தே ஓட்டையும் உடசலுமாய் இருக்கு, இதுல மாநில அரசு விமான சேவை தொடங்கணுமாம் என பலரும் தங்கள் ஆதங்கங்களை கொட்டி தீர்த்து வருவதை பார்க்க முடிகிறது.